இது ஒரு ஆறு நானூறுங்க. ஒரிஜினல் கொடுவா, கடல் கொடுவா. உங்களுக்கு எப்பொழுதும் ஷார்ட்ஸில் தான் போடுவோம். ஷார்ட்ஸில் நம்மளால் ப்ரீஃபாக சொல்ல முடியல அப்படிங்கிறதுனால தான் இது ஒரு லாங் வீடியோவாகவே எடுத்தேன். நாங்கள் மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க, அதை பீஸும் நல்லா போடணும். அதனால் இது வந்து வெட்டுற பசங்களையும் சார்ந்தது இருக்குது. எங்கள் கடையில் எனக்கு நல்ல பசங்களாக நல்லா வெட்டி கொடுக்கறதுனால, ஆரம்பத்தில் மருதாக இருக்கட்டும், இப்போ சக்தியாக இருக்கட்டும், இவங்க நல்லா வெட்டி கொடுக்கறதுனால தான் எனக்கு கடையில் மீனும் நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக பீஸ் போட்டிருக்காப்புல பாருங்கங்களேன். இது ரெண்டு பேருக்கு நாங்கள் ஷேர் பண்ணோம். அதனால் ரெண்டு பக்கமே போன்லெஸ் தான் போட்டோம். இந்த மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காளாவுக்கு அடுத்தது குழம்புக்கு எந்த மீன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுவா தாங்க. கொடுவா வந்து குழம்பு வறுவலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மித்த மீனெல்லாம் வாங்கினீங்கன்னா கோலா உருண்டை செய்யலாம், என்ன வேணால் நீங்கள் செய்யலாம். ஆனால் கொடுவாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு குழம்பு, அடுத்தது வறுவலுங்க. வேறு ஆப்ஷனுக்கெல்லாம் எனக்கு போக தோணாது. இது வந்து கொழுப்பாக இருக்கும் உங்களுக்கு. நாலு கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா எண்ணெயே நீங்கள் கம்மியாக தான் ஊற்றணும் குழம்புல. கொழுப்பு அப்படின்னு சொன்னதுமே எல்லோரும் பயந்துருங்க, எனக்கு இந்த மீன் வேணான்னு. ஒன்றே ஒன்று தான், மட்டன் கொழுப்பு வேறு, மீன் கொழுப்பு வேறு. மீன் எண்ணெய் மாத்திரையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறீங்க, ஏன் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு போங்களேன் மீனையே வாங்கி. எப்பொழுதுமே மீன் வாங்குனீங்க அப்படின்னா சாதத்தை கம்மியாகவும் மீன் அதிகமாகவும் வச்சுக்கோங்க. எப்படி நீங்கள் காய்கறி அதிகமாக சாப்பிட்டுட்டு சாதத்தை குறைச்சி சாப்பிட்றீங்களோ அது மாதிரி மீன் இந்த மாதிரி ஒரு பெரிய மீன் வாங்கும்போது அது மாதிரி செய்யுங்க. ஏன் இன்றைக்கி மீன் முள் வெட்டுறதை காமிக்கிறேன் அப்படின்னா பாருங்களேன்,
அந்த பக்கம் கொடுக்க தெரியல. இந்த சைடு இந்த சைடு.
அதில் எவ்வளோ கொழுப்பாக இருக்குன்னு. இதை நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் குழம்பே வைக்கலையா, இந்த முள்ளை இட்லி பானையில் வச்சு அவிச்சிட்டு இந்த முள்ளுலேருந்து எடுத்திங்கன்னா அவ்வளோ சதம் இருக்கும். அதில் நீங்கள் அவியலெல்லாம் செஞ்சுக்கலாம். இது வயிறு பகுதி. குழம்புல போட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். வறுக்கிறீங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக தலை தலைன்னு எடுத்துருங்க. போட்டு முருவை விட்டுறாதீங்க, ரப்பரி ஆயிரும் எப்பொழுதுமே வயிறு. தலை தலைன்னு எடுத்தால் அவ்வளோ ருசியாக இருக்கும். ரெண்டு பேருக்கு நாங்கள் மண்டையை பாதியாக பிரித்து கொடுத்தோம். ஒருத்தருக்கு இந்த மண்டையும் முள்ளுமே போதுங்க, குழம்பு தாராளமாக இருக்கும். இது வந்து அவங்க கொஞ்சம் பெரிய பீஸாகவே தான் கேட்டாங்க. என்னென்னா நம்ம சின்ன சின்னதாக போட்டோம்னா அவங்களுக்கே புரியாது என்ன செய்யலான்னு. ஒரு பெரிய பீஸ் போட்டால் அவங்க என்ன வெரைட்டி வேணாலும் செஞ்சுக்கலாம், எத்தனை நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.